இளைஞர்களே, நாம் புதிய இந்தியாவில் இருக்கின்றோம், புதிய பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்த பத்து ஆண்டுகள்ல நம்மளுடைய இந்தியாவில் வந்திருக்கிறது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் எல்லாம் முப்பது வயசு கீழுள்ள சகோதர சகோதரிகள். அதுதான் புதிய இளைஞர்கள்னு சொல்லணும், நியூ மைண்ட். இளைஞர்களே, நாம் புதிய இந்தியாவில் இருக்கின்றோம், புதிய பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். புதிய இளைஞர்கள், புதிய இந்தியா, புதிய பாரதம் எதை நோக்கி? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி. அந்த நேரத்தில் நாம ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் நானூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தான் நம்ம இருந்தது. இன்றைக்கு கூட நம்ம வரும்போது இங்கே ஒரு எக்ஸிபிஷன் பார்த்தோம், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்குபேஷன் சென்டர்ஸ். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்த பத்து ஆண்டுகள்ல நம்மளுடைய இந்தியாவில் வந்திருக்கிறது. இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் எல்லாம் முப்பது வயசு கீழுள்ள சகோதர சகோதரிகள். அதுதான் புதிய இளைஞர்கள்னு சொன்னோம், நியூ மைண்ட், புதிய பாரதத்தை உருவாக்குகின்றவர்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு நம்மளுடைய கிட்டத்தட்ட நாம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளை தொடங்கியிருக்கிறோம். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் எதுக்கு? நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். நம்முடைய பிரதமர் அவருடைய நோக்கம் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். ஒவ்வொருவருமே தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய எஜுகேஷன் நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே இருக்காங்க பல ஆராய்ச்சியாளர்கள், வைஸ் சான்சலர்கள், கல்வியாளர்கள். இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை எதற்காக? நம்மளுடைய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கில்டு மேன் பவர் இருக்கிறது. இந்த ஸ்கில்டு மேன் பவர் சர்வதேச அரங்கில் உலகளவில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கு இணையான வாய்ப்புகளை பெற வேண்டும். அவர்களுக்கு இணையாக நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய கல்வியில மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்ன? Technology, innovation, பேட்டன், இதெல்லாம் புதிதாக புதிது புதிதாக கண்டுபிடிப்புகள் வர வேண்டும். சர்வதேச அரங்கில் போட்டி போடுவதற்கான நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டதற்காக புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது. அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு நோக்கம், நம்ம எல்லாம் தாய்மொழியில தாய்மொழியில சிந்திச்சா இன்னும் அதிகமாக அவர்கள் சிந்திக்க முடியும், அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியும் என்றதுதான் ஆரம்ப கல்வியில தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாம் நாட்டுக்கு கொடுத்திருக்கின்றோம். இந்த புதிய தேசிய கல் கல்விக் கொள்கை நம்மளை இளைஞர்களை சர்வதேச அரங்கில் உயர்த்துவதற்கும் தங்களுடைய தொழில்நுட்பத்தை, தங்களுடைய தொழில் நிறுவனங்களை, தங்களுடைய தொழில் சார்ந்த ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து செல்வதற்காக நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை நமக்கெல்லாம் ஒரு எடு நமக்கு ஒரு சிறந்த அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு மருத்துவ மாணவர்கள் இங்கிருந்து இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் வெறும் ஏழே எய்ம்ஸ் மெடிக்கல் காலேஜ் தான் இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நாட்டில் இருபத்தி மூணு எய்ம்ஸ் காலேஜஸ் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கூட ஒரு எய்ம்ஸ் எய்ம்ஸ் காலேஜ் ஆனது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மருத்துவ கல்லூரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட ஒரு மெடிக்கல் காலேஜ் வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலுமே இன்றைக்கு மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே வருடத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் நம்மளுடைய இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு மட்டுமே நம்மளுடைய மெடிக்கல் ஸ்டூடெண்டுடைய சீட்டுகள் எழுபத்தி ஐயாயிரம் சீட்டுகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மெடிக்கல் காலேஜஸ்னுடைய விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்ம இங்க பேசும்போது நமக்கு சொன்னார் சான்சலர் அவர்கள் சொன்னாங்க, மெடிக்கல் அண்ட் அலைடு ஸ்டூடெண்ட்டுகளுக்கு எப்படி உலகம் முழுவதும் அவர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது என்று. இந்தியா இன்றைக்கு ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம், செல்ஃப் ரிலையன்ட் பாரதம், அதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் இன்றைக்கு நம்மளுடைய இம்போர்ட் எல்லாம் குறைத்திருக்கிறோம். டிஆர்டிஓ சயின்டிஸ்ட் இருக்கிறார். ஒரு காலத்தில் நம்ம எல்லாமே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இம்போர்ட்டை நிறுத்திட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கின்றோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய தொழில்துறை நிறைவு முன்னேறி இருக்கிறது. எங்களுடைய டாக்டர்கள் இருக்கிறாங்க, அலைடு மெடிக்கல் இருக்கிறாங்க. நாம் இன்னொரு மொழி கூடுதலாக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொள்ளும் போது நம்மளுடைய வேலை வாய்ப்பு உலகம் முழுவதும் பரந்து இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த ஹியூமானிட்டேரியன் சீனியர் சிட்டிசன் அவர்களை பாதுகாப்பது, பராமரிப்பதற்கு உலகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஜப்பான் மாதிரி நாடுகள்லாம் இன்னும் ஓல்டு ஓல்டேஜ் அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நாம் நம்மளை வேர்ல்டு லீடராக உலகத்தில் எங்க போனாலும் நாம் நம்முடைய இந்தியா, நம்முடைய பாரத தேசத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய லீடர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய பாலமாக, ஒரு அங்கமாக நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஆரம்பத்திலே அதனால தான் சொன்னேன், நாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஒரு புறம் நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சி, இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சி. அதுதான் நம்மள்ட்ட சொன்னார், சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் சப்கா பிரயாஸ். அப்படின்னா என்னன்னா, அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய முயற்சி, அனைவருடைய நம்பிக்கையோடு நாம் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், செல்ல வேண்டும் என்பதுதான். ஒவ்வொருவரும் இங்கிருந்து இருக்கின்ற இளைஞர்கள் தான் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இங்க இருக்கிற இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுக்காரங்க தான் நாளைக்கு நாற்பத்தாறு வயசு நாற்பத்தி ஏழு வயசுல நாம நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் போது உலக நாடு வல்ல உலகத்துல இந்தியா வல்லரசு நாடாக இருக்கும் பொழுது நாம தான் இந்த நாட்டினுடைய லீடர்களாக இருக்க போறோம். நாம தான் இந்த தேசத்தை ஆள்பவர்களாக இருக்க போறோம். நாம தான் இந்த நீங்க இருக்கின்ற இந்த இளைய சமுதாயம், இங்க இருக்கிற புதிய இளைஞர்கள் தான் இந்த தேசத்தை வழிநடத்துகின்ற இளைஞர்களாக இருக்க போகிறோம். இந்த நாடு மிகப்பெரிய ஒரு நாடாக, நான் இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. போர் முனையில இரண்டு அதிபர்களிடத்திலும் பேசி போரை நிறுத்தி கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் மருத்துவ மாணவர்களை பத்திரமாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்தோம். இருபத்தி மூணாயிரம் மருத்துவ மாணவர்களை உக்ரைனிலிருந்து அவர்களை கொண்டு வருவதற்காக போர் நிறுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட வல்லமை மிக்க நாடாக நம்மளுடைய பிரதமர் இருந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மளுடைய இந்தியர்கள் எங்கு போனாலும் தலை சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா துறையை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். சினிமா துறைன்னா ஹாலிவுட் படங்களை நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு அந்த ஹாலிவுட் படங்களினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நம்மளுடைய சென்னையிலையும் நம்மளுடைய பெங்களூர்லையும் நம்மளுடைய ஹைதராபாத்லையும் தான் பண்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்மளுடைய டெக்னீசியன்ஸ் ஸ்கில், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஸ்கில்டு மேன் பவர் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. நம்மளுடைய அந்த ஸ்கில்டு மேன் பவர் தான் இன்னைக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லையும் இன்றைய வளர்ந்து வருகின்ற அந்த ஏபிஜி செக்டார்லையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய இளைஞர்கள் இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவரும் சேர்ந்து புதிய பாரதத்தை உருவாக்குவோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவான வல்லரசு பாரதத்தை நாம் உருவாக்குவ நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என உங்களிடத்துல இந்த இடத்துல உறுதியேற்றுக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.